இப்போ அழுதுண்டே ஒரு அம்மா சமைக்கிறாங்கன்னா அதை சாப்பிட்றவங்க அழுவாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது நான் ஏன் அழறேன் அப்படின்னா, அந்த அம்மா சமைக்கும் போது அழுதுருக்காங்க.
ஆ.
அவங்க சந்தோஷமா இருந்தாங்கன்னா வர்றவங்களும் சந்தோஷமா சாப்பிடுவாங்க.
ம்.
அதனால அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு முறைப்படுத்தினாங்க. இன்னும் கேட்டா கோலம்லாம் போட்டு ரொம்ப ட்ரெடிஷ்னல் லைஃப்ல இருந்தது. இப்போ நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அதனால வந்து குளிச்சுட்டு பண்றது நல்லது. இன்றைய வாழ்க்கை வந்து பரபரப்பான வாழ்க்கை, ரொம்ப கட்டுப்பாடுலாம் போட்டால் இந்த காலத்துல கஷ்டம். ஆனா செய்யறவங்க செய்யறாங்க, எல்லாரும் என்பவங்க
எஸ். இப்போ அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு முனிவர் சாபம் விடுறதா இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணி எடுத்து இப்படி அடிப்பாங்க. இந்த தண்ணிக்கு அவ்வளவு பவர் உண்டா?
உண்டு.
ம்.
சில இடங்கள்ல இந்த மந்திரங்களை உள்வாங்கி சொல்லும் போது அதை விரைவாக கடக்கூடிய ஆற்றல் தண்ணீருக்கு உண்டு, தர்பைக்கு உண்டு.
ஆ.
அதான் தர்பையை வந்து ஏன் வந்து தேவசம் பண்ணும்போது பண்றாங்கன்னா, அந்த தர்பை வந்து சீக்கிரமா அந்த பிதா உலகத்துக்கு போய் சேர்த்துரும்.
ஆ.